லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த யூடியூப் வழியாக பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி உண்மையாக ஒரு பெரிய ஒரு உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ள போகிறீங்க பிரியமானவர்களே. இந்த முழு வீடியோ பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் கையிலே கொடுமை இல்லாது இருக்கையிலும் என் ஜெபம் சுத்தமாக இருக்கையிலும் அப்படி ஆயிற்று. இது யாரு யார் சொல்லுகிறார் என்றால் யோபு சொல்லுகிறார். யார் இடத்துல சொல்லுகிறார்னா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட அவர் சொல்லுகிறார். ரொம்ப ஃப்ரெண்டுங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்ல வார்த்தைகளே சொல்கிறாங்க, துக்கப்படுத்துகிற வார்த்தையை அவங்க என்ன பண்ணாங்க, சேர்த்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போ தான் பிரதியுத்தரமாக யோபு என்ன பண்ணுறாருன்னா இந்த பதினாறாம் அதிகாரத்தில் பேசி கொண்டு வருகிறார். என்ன சொல்லுகிறார்னா, என் கையிலே கொடுமை இல்லாத இருக்கையிலும் என் ஜெபம் சுத்தமாக இருக்கையிலும் அப்படி ஆயிடுச்சு. எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பத்து பிள்ளைகள் இருந்தார்கள். ஆடு மாடு ஒட்டகங்கள் கழுதைகள் பெரிய வீடு எல்லாம் ஒரே நாளிலே அவரை விட்டு போகும்படியான ஒரு சோதனைக்கு உட்பட்டார். சோதனைக்கு உட்பட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்ப நல்லவன், நீதிமான், என் கண்களுக்கு உடன்படிக்கை செய்திருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்றார். அப்படியேப்பட்ட கடவுளே சொல்லுகிறார் யோபை குறித்து, ஐயோ இந்த உலகத்திலேயே அவன் உண்மை உள்ளவன், பொறுமைசாலி, நீதிமான், சன்மார்க்கன் அப்படின்னு சொல்லி பிசாசுகிட்ட சாத்தான்கிட்ட அவ யோபை குறித்து சாட்சி சொல்லுகிறார். கடவுளே சொல்லுகிறார். அப்பனா பாருங்க, அவன் எவ்வளோ உண்மையும் உள்ளவனா இருந்திருப்பான்னு பாருங்க. ஆனால் அவருக்கு வந்திருக்கிற சோகம் இந்த உலகத்துக்கே வராத ஒரு சோகம், சோ சோதனை. அதனால தான் அவர் சொல்லுகிறார், கொடுமை இல்லாத இருக்கையிலும், என் கையில் கொடுமையே இல்லையே, நான் திருடலை, ஒருத்தரையும் தொடலை, நான் அடிக்கலை, நான் சுயநலமாக என் சுயநலத்துக்காக மற்றவர்களை நான் என் கையினால் ஒன்றுமே நான் செய்யலை, என் ஜபம் சுத்தமாக இருக்கலாம், அப்படி ஆயிடுச்சு, இவ்வளோ கஷ்டப்படுகிறேனே. பூமியிலே என்ற பூமி பூமி என் ரத்தத்தை மூடி போட்டதே, பூமியை என் ரத்தத்தை மூடி போட்டதே, என் அலறுதலுக்கு மறைவிடம் உண்டாய் இருப்பதாக, என் அலறுதலுக்கு மறைவிடம் உண்டாயிருப்பதாக. ரொம்ப துக்கப்படுகிறார். அவர் தலை முதல் கால் வரைக்கும் வியாதி. அவர் அது கையில் சொரிய முடியல, ஒரு ஓடு எடுத்து சொரிகிறார். அவ்வளோ கஷ்டம். ஒரே நாளிலே அவருக்கு வந்த சோகம். அதுக்குதான் என் அலறுதலுக்கு மறைவிடம் உண்டாயிருப்பதாக. இப்போதும் இதோ என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது, எனக்கு சாட்சி பகிர பகிருகிறவர் உன்னதங்களில் இருக்கிறார். தான் யாருன்னு அவருக்கு தெரியும்.
பரியாசம் பண்ணுகிற ஃப்ரெண்ட்ஸுக்கு எதிர்க்க அவர் சொல்லுகிறார், நான் யாரு? நான் உண்மை உள்ளவனாக தான் இருக்கிறேன். ஆனாலும் இப்படி வந்துடுச்சு, அப்படி ஆயிடுச்சு. இப்போதும் இதோ என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது, எனக்கு சாட்சி பகிரவர் உன்னதங்களில் இருக்கிறார். நாம் சொல்ல முடியுமா? பார்த்துக்கங்க. நம்மளோட நம்மளை குறித்த ஆண்டவர் என்ன சாட்சி சொல்லுகிறார் என்பதை நீங்கள் இந்த நாளில் உணரப்பட வேண்டும் என்பதற்காகவே நான் இதை சொல்லுகிறேன். என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. இல்லை, என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. ரொம்ப துக்கப்படுத்துறாங்க. கஷ்டம் வந்துச்சுன்னு நீ ரொம்ப கிளேசப்படுகிற, சும்மாவா வரும் பிரச்சனை? நீ நல்லவனா இருந்தா அப்படி வருமா? ஸ்திரீனிடத்துல பிறந்தவங்க யாராவது இப்படி பாவம் இல்லாமல் இருப்பானா? அப்படின்லாம் நிறைய என்ன பண்ணுறாங்க, பேசுகிறார்கள். அதுதான் என் சிநேகிதர் என்னை பரியாசமான என் கண்கள் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிக்கிறது. அப்பவும் அவர் என்ன பண்றாரு? கர்த்தரை நோக்கி தான் அவர் என்ன பண்றார், கண்ணீர் விடுகிறார். பிரியமானவர்களே, உங்களை அநேக பேர் பயன்படுத்தி உங்ககிட்ட இருந்து எல்லாம் வாங்கிட்டு உங்களை பயன்படுத்தி ஒரு இலையை தூக்கி போடுகிறத போல போட்டிருக்கலாம். உங்களோட கஷ்டம், உங்களோட சரீர பல உழைப்பை வாங்கி உங்களை கஷ்டப்படுத்தி போட்டிருக்கலாம். யோப பாருங்க, தேவனை நோக்கி கேட்டது போல, தேவனை நோக்கி கண்ணீர் விடுகிறது போல அவரிடையே நீங்கள் நோக்கி கண்ணீர் விடுங்கள். அவர் சொல்லுகிறார் பாருங்க, என்னை விடுவிக்கவே ஆள் இல்லை, என்னை பேசி கொண்டிருக்காங்க, இதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கேன், நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுகிறார். இந்த வியாதி சுகமாகுமா? எனக்கு திருப்பி போன பிள்ளைகள் பிறப்பார்களா? போன சொத்துக்களை என் கைக்கு வருமா? என்னை விடுவிக்க யாருமே இல்லையே, பரியாசம் பண்ணும்படியான காரியத்தில் வந்து நிற்கிறேனே, எனக்கு அலறுதலுக்கு மறைவிடம் உண்டாயிருப்பதாக, நான் அலறி அழுவுறது கூட இவங்க முன்னாடி அழக்கூடாது, நான் இவ்வளோ கவலைப்படுறேனேன்னு சொல்லி அவர் கவலைப்படுகிறார். பாருங்க, ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஒரு மனுபுத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல, ஒரு மனுபுத்திரன் ஒரு மனுபுத்திரன் ஒரு மனுஷன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல தேவனோட மனு தேவனோட மனுஷனுக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் உண்டான நலமாயிருக்கும். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க, எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. இப்போ ஒரு வக்கீல் ஒரு ஒரு மனுஷனுக்காக ஒரு வக்கீல் என்ன பண்றார் வழக்கா? ரெண்டு பேரும் மனுஷன்தான். ஆனா இவர் சொல்லுகிறார், ஒரு எனக்காக ஒரு ஒரு எனக்காக என்ன பண்ணணும், ஒரு மனுஷன் கடவுளோட வழக்காட வேண்டும். அதுக்கு ஒருவன் சொல்லல, ஒருவர் உண்டான நலமாயிருக்கும்.
எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்க. அந்த ஒருவர் யாரு? இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அவர் நமக்காக, நம் பாவங்களுக்காக, நம் சாபங்களுக்காக அவர் க அவர் வந்து எல்லாம் இழந்து என்னை விடுவிக்க யாருமே இல்லையா? தேவனோட எங்கே பாருங்க, தேவனோட தேவனோட மனுஷனுக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் உண்டானால் நலமாக இருக்கும். ஐயோ எனக்கு இது இது எப்படி தான் முடிய போகுதுன்னு அவர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த அப்போ பாருங்க, இதை விடுவிக்க ஒரு ஒருவர் இல்லாத இருந்ததுனால அவர் என்ன பண்றாரு, வழக்காட ஒருவர் இருந்தால் நலமாயிருக்கும் சொல்லி அவர் கேட்கிறார். குறுகின வருஷங்களுக்கு முடிவு வருகிறது, நான் திரும்பி வராத வழி போவேன், அவ்வளோதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி யோபு புலம்பி தீர்க்கிறார். ஆனால் இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து நமக்காக, தன் நம் நம் பாவங்களுக்காக, நம் வியாதிகளுக்காக, நாம் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக, நம்ம எல்லா ஐஸ்வர்யங்களோடு இருப்பதற்காக, நாம் சமாதானத்தோடு இருப்பதற்காக நமக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அன்றைக்கு யோபு புலம்புகிறார், எனக்காக வழக்காட, தேவனோட வழக்காட ஒருவர் உண்டான நலமாயிருக்குமேன்னு சொல்லி. இன்னைக்கு நமக்காக வழக்காடி கொண்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு வழக்காடுகிற வக்கீலாக இருக்கிறார். ஒரு நாள் வரப்போகிறார், நீதிபதியாக வரப்போகிறார், நியாயாதிபதியாக வரப்போகிறார். ஆனா இது யோபுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன இருந்துச்சு தெரியுமா? இப்போதும் இதோ என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது, எனக்கு சாட்சி பகிரவர் பகிருகிறவர் உன்னதத்தில் இருக்கிறார், உன்னதங்களில் இருக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறதா பிரியமானவர்களே? யோசித்து பாருங்கள். நமக்கு சாட்சி பகிரவர் இயேசு கிறிஸ்து இருப்பார் சொல்லுவாரான்ற சாட்சி சொல்லும்படியாக இயேசு கிறிஸ்து அங்கே நமக்காக சொல்லும்படியான வாழ்க்கை நமக்குள் இருக்கிறதா என்பதை சிந்திக்க சிந்திக்க அழைக்கிறோம். கவலைப்படுகிறாரு. குறுகின வருஷங்களுக்கு முடிவு வருகிறது, நான் திரும்பி வராத வழியே போவேன். அவர் கவலைப்படுகிறார். ஆனால் இன்னைக்கு கவலைப்பட வேண்டிய வேலை இல்லை பிரியமானவர்களே. ஏன்னா வழக்காடுகிற ஒருவர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆண்டவரே, நான் செய்த பாவங்களுக்காகவும், நான் செய்த குற்றங்களுக்காகவும், நான் செய்த மீறுதலுக்காக மன்னிப்பீராக. காடோ வீடோ தெருவோ எங்கே இருந்தாலும் நீங்கள் கேட்பீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விடிவு, ஒரு பெரிய விடுதலை உண்டு, பாவ சாபத்திலிருந்து விடுதலை உண்டு பிரியமானவர்களே. ஏன்னா வழக்காடுகிறவர் அப்போ இல்லை, இப்போ இருக்கிறார். அவர் கவலைப்படுகிறது போல நீங்கள் கவலை கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? உங்களுக்காக வழக்காடுகிற ஒரு இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதுக்காக தான் பாருங்க, ஒருவர் மனுஷனுக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் உண்டான நலமாயிருக்குமே.
அவர் தேவனோட வழக்காடுகிறவர் கேட்டார். பிரியமானவங்களோட போராடுகிறவர்களிடத்திலிருந்து இது இயேசு கிறிஸ்து உங்களை மீட்டெடுப்பார், மீட்டெடுப்பார். மீட்கெடுக்கவே தன் ஜீவனை தந்து சிலுவை சுமந்து ரத்தம் சிந்தினார். அவரே மெய்யான தேவன். அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்றால் இன்றைக்கு உங்களுக்காக வழக்காட காத்து கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடுப்பீர்களா? ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen. Hallelujah.